Walajabad Saint Joseph matriculation உயர்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் செயின்ட் ஜோசப் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் ஆரம்ப கல்வி மாணவ மாணவிகளுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு புனித வளனாரின் பிரான்சிஸ் சபை கல்வி செயலாளர் சூசை மேரி தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் தேவ திரவியம் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் அருட் சகோதரி மரிய ஜோஸ்லின் அமலா வரவேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக வாலாஜாபாத் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் டாக்டர் அலை வெங்கடேசன் மற்றும் லயன்ஸ் கிளப் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் லயன் சசிகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இருநூற்று ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் ஆர் சி எம் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆரோக்கியம், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் பவுலின், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆனா யூகேஜிக்கும் பட்டம் கொடுக்கறது இப்பதான் முதல் முறையா பார்க்க போறேன். வெறும் பட்டம் மட்டும் நம்மோடு பகிர்ந்து கொள்ள போறாங்க. அவங்க பேசுற கியூட்டான மொழியை நீ கேட்க வேண்டாமா? கண்டிப்பா வா வா, சீக்கிரமா போலாம். இங்க வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா நம்மளுக்கு இடம் கிடைக்காது.
திருக்கோவிலூரில் மின் நுகர்வோருக்கான குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள மின்வாரிய அலுவலகத்தில் திருக்கோவிலூர் கோட்ட அளவிலான மின் நுகர்வோருக்கான குறைதீர்ப்பு கூட்டம் சிறப்பு முகாம் திருக்கோவிலூர் செயல் பொறியாளர் சாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி மாவட்ட துணை சேர்மன் தங்கம், மின்வாரிய கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்பார்வை பொறியாளர் கார்த்திகேயன் மற்றும் கள்ளக்குறிச்சி செயற்பொறியாளர் மயில்வாகனன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுக்களாக பெற்று விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர்.
சொன்னால் கொடுத்துருங்களேன், நான் பார்த்து உங்களுக்கு கரெக்டாக பதில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு
பழனியில் பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி திரு ஆவினன்குடியில் பங்குனி உத்தர திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சேவல், மயில் படங்கள் பொறிக்கப்பட்ட கொடிக்கு பூஜை செய்யப்பட்டு காலை பதினோரு மணியளவில் கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அருள்மிகு முத்துக்குமார சுவாமி, வள்ளி தெய்வானை சமேதரர் மற்றும் கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பத்து நாட்கள் நடைபெறும் பங்குனி உத்தர திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் ஆறாம் நாள் திருவிழாவான வருகிற பத்தாம் தேதியும், பங்குனி உத்தர தேரோட்டம் ஏழாம் நாள் திருவிழா வருகிற பதினோராம் தேதியும் நடைபெறுகிறது. ஏப்ரல் பதினான்காம் தேதியன்று கொடி இறக்கத்துடன் பங்குனி உத்தர திருவிழா நிறைவடைகிறது. திருவிழாவை முன்னிட்டு ஈரோடு மாவட்டம் கொடுமுடி காவிரி ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்து பாத யாத்திரையாக வந்து பழனி ஆண்டவருக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம். முதல் நாளான இன்று காசி, கயா, திரிவேணி சங்கமம், கொடுமுடி ஆகிய ஊர்களிலிருந்து கங்கை, யமுனை, சரஸ்வதி மற்றும் காவிரி ஆறுகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித தீர்த்தங்கள் கொண்டு வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் செய்து வருகிறது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பழனி கோவில் அறங்காவலர் குழுவினர், இணை ஆணையர் மாரிமுத்து, உதவி ஆணையர் லட்சுமி மற்றும் நகர முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ.
மரக்காணம் அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த நிகழ்ச்சியில் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா மற்றும் மேடை நாடகங்கள் நடைபெற்று வந்தன. நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நேற்று இரவு அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், யாகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிங்க வாகனத்தில் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதில் அனுமந்தை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் உற்சவதாரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
மறைமலை நகர் அருகே குடியிருப்புகளுக்கு ஒட்டிய பகுதியில் செயல்படும் மதுக்கடையை மூட வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் உள்ள பாவேந்தர் சாலையில் பள்ளிகள், கோவில்கள், குடியிருப்புகளுக்கு மத்தியில் டாஸ்மாக் மதுபான கடை திறக்கப்பட்டு காலை முதல் இரவு வெகு ஜோராக விற்பனை நடைபெற்று வருகிறது. பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் இடையூறாக மதுக்கடை செயல்பட்டு வரும் நிலையில் இந்த கடையை அகற்றக் கோரி பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சார்பில் பல போராட்டங்கள் நடத்தப்பட்டும் இப்பகுதியில் உள்ள இந்த மதுக்கடையை டாஸ்மாக் நிர்வாகம் அகற்றாமல் அலட்சியமாக செயல்பட்டு வருவதாகவும், மதுக்கடை அமைப்பதற்காக நீதிமன்றம் வகுத்த எந்தவித நெறிமுறைகளையும் பின்பற்றாமல் சட்ட விதிகளுக்கு புறம்பாக செயல்படும் இந்த மதுபான கடையை அகற்றக் கோரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராகவும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு எதிராகவும் முழக்கமிட்டு கடையை முற்றுகையிட செல்ல முயன்றதால் காவல்துறையினருக்கும் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு கட்சிக்கு வந்துடுங்க. நீங்க மக்களையும் இருக்கிற ஜனங்களையும் இலவசங்களாக்கி அழிச்சுட்டு இருக்கீங்க. எப்படி சொல்றது, கோவில் பக்கத்துல இந்த மாதிரி இடத்துலதான் இருக்கு. இது இதுதானா திராவிட மாடல் அரசு? இதுதான் திராவிட மாடல் அரசா? யாருக்குமே.
பழனி அருகே ஒரு கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என கூறியிருந்த நிலையில் தற்பொழுது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு வரவேற்பு தெரிவித்து கிராம மக்கள் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது பாலசமுத்திரம் பேரூராட்சி. பதினைந்து வார்டுகள் கொண்ட பேரூராட்சியில் வசிக்கும் பொதுமக்கள் சிலர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தங்களது சொத்துக்களை விற்பனை செய்ய முயன்று பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு சென்றபோது அந்த சொத்துக்களை விற்பனை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து விசாரித்த போது பாலசமுத்திரம் கிராமத்தில் உள்ள தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவுள்ள ஐம்பத்தி மூன்றின் கீழ் ஒன்று ஏ மற்றும் ஒன்று பி எண் கொண்ட நிலங்கள் அனைத்தும் வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்றும், எனவே அந்த நிலங்கள் மற்றும் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ முடியாது என்று பத்திரப்பதிவுத்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் நிறைவேற்றப்பட்டது. இதையடுத்து தங்களது கிராமமே வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என கூறி விற்க முடியாமல் இருந்த நிலை மாறும் என்பதால் பாலசமுத்திரம் பகுதி கிராம மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதையடுத்து பாலசமுத்திரம் கிராமத்தில் பாஜக சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் கொடுத்து பொதுமக்களுடன் இணைந்து கொண்டாடினர்.
பேரூராட்சியில கடந்த ஐந்து வருடமா வந்து பத்திரப்பதிவு எதுவும் பண்ண முடியாம பாலசமுத்திரத்துல தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலம் வந்து வக்போர்டுக்கு பாத்தியப்பட்டதுன்னு சொல்லி பத்திரப்பதிவு பண்ண முடியாம வக்போர்டு அப்ஜெக்ஷன் நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க. அதன் விளைவா வந்து பொதுமக்கள் கடந்த அஞ்சு வருஷமா வந்து இடத்த வாங்கவோ விற்கவோ முடியாம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. அதன் விளைவாக நமது பாரதிய ஜனதா கட்சி வந்து பல ஆர்ப்பாட்டங்களை முன்னடத்தி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவரின் அனுமதியோடு இன்னைக்கு அந்த அதன் விளைவாக பாராளுமன்றத்தில் வந்து சட்ட மசோதா இயற்றியிருக்காங்க பொதுமக்களோட நலனை கருதி. அதற்காக இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை நாங்கள் எல்லாருமே வந்து அன்போடு வரவேற்கிறோம்.
விற்று வந்து நாங்கள் வந்து கடன் கொடுக்கணும்னு சொல்லும்போது வந்து பத்திரப்பதிவு போகும்போது பத்திரம் பதிய முடியாதுங்கிறாங்க. போய் வக்போர்டு போய் என்ஓசி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. வந்து நாங்களும் வந்து இங்கேயும் முயற்சி பண்ணி கலெக்டர் ஆஃபீஸ் போனோம், ஆர்டிஓ ஆஃபீஸ் போனோம், எல்லா பக்கமும் மனு போட்டோம்.
விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியம் சார்பாக கூட்டேரிப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் நீர்மோர் பந்தலை சட்டமன்ற உறுப்பினர் கணபதி திறந்து வைத்தார்.
விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியம் சார்பாக கூட்டேரிப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர் ஆகியவை மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் மயிலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார் ஏற்பாட்டில் விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கழக அமைப்பு செயலாளர் கணபதி துவக்கி வைத்து சிறப்பித்தார். கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
திண்டிவனத்தில் திமுக விளையாட்டு அணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக விளையாட்டு அணி சார்பில் மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் சந்திரன் ஏற்பாட்டில் கோடை வெயிலை தணிக்கும் பொருட்டு தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளருமான செஞ்சி மஸ்தான் தலைமை தாங்கி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், தர்பூசணி, குளிர்பானங்கள் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் நகர செயலாளர் கண்ணன், நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மரக்காணம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனி, முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் அசோகன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், நகரமன்ற உறுப்பினர்கள் பிர்லா செல்வம், பாஸ்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காமராஜ், நீ கை தூக்காத, அவன் கை தான் வருது. பின்னாடி வா. சார் சார் பிர்லாண்ணா.
முதியோர் ஓய்வூதிய உதவித்தொகையை எடுக்க சாலையை கடக்க முயன்ற முதியவர் அதிவேகமாக சென்ற ஆட்டோ மோதியதில் தூக்கி வீசப்பட்டு உயிரிழப்பு.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள விளம்பா ஊர் கிராமத்தை சேர்ந்தவர் ஐயாசாமி. இவருக்கு பிள்ளைகள், மனைவி ஆதரவின்றி அரசின் முதியோர் ஓய்வூதிய தொகையை வைத்து வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் வீட்டிலிருந்து ஓய்வூதிய மாத தொகையை எடுப்பதற்காக சேலம் வேப்பூர் செல்லும் சாலையை கடக்க முயன்றுள்ளார். அப்போது ஆத்தூரில் இருந்து ஆட்டோ ஒன்று பேக்கரிக்கு பொருட்களை ஏற்றிக்கொண்டு வேப்பூரை நோக்கி அதிவேகமாக சென்றுள்ளது. எதிர்பாராத விதமாக சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது ஆட்டோ மோதியதில் தூக்கி வீசப்பட்டு ஆட்டோ நிற்காமல் அங்கிருந்து வேகமாக சென்றுள்ளது. இதை கண்ட அப்பகுதியினர் ஆட்டோவை விரட்டி பிடித்து ஓட்டுநருக்கு தர்ம அடி கொடுத்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். விபத்தில் படுகாயமடைந்த முதியவரை ஆம்புலன்ஸ் மூலமாக அங்கிருந்து வேப்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை பலனின்றி முதியவர் உயிரிழந்தார். விபத்தில் உயிரிழந்த ஐயாசாமியின் உடலை உடற்கூறு ஆய்விற்காக திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இந்த சம்பவம் குறித்து வேப்பூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வக்பு சட்டத்தை நள்ளிரவில் அமல்படுத்திய பாஜக அரசை கண்டித்து விசிகவினர் விருதாச்சலத்தில் ரயில் மறியல்.
இஸ்லாமியர்களின் சொத்துக்களை கைப்பற்றுவதற்காக சதி முயற்சியை கண்டித்தும் வக்ஃபு வாரிய சட்டத்தை நள்ளிரவு இரண்டு மணிக்கு இயற்றிய பாஜக அரசின் பெரும்பாலான பாசிசத்தை கண்டித்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் பி ஆர் நீதிவள்ளல் தலைமையில் இந்தியாவிலேயே முதல் ரயில் மறியல் விருத்தாச்சலம் ரயில் நிலையத்தில் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ரயிலை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் நகர செயலாளர் முருகன், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், வயலூர் இளங்கோவன், ஐயாதுரை, வழக்கறிஞர் மதுசூதனன், வழக்கறிஞர் தன்ராஜ், முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் மணவாள நல்லூர் சங்கர், மாவட்ட அமைப்பாளர் துரைமுருகன், ஜூட் வீரமணி, பாபுஜி, சதீஷ், அருள் சுகன், காட்டுப்பரூர் கண்ணன், மாத்தூர் ஐயம் பெருமாள், மங்களம்பேட்டை தனாகுமார், பூந்தோட்டம் ரமணா, சித்தேரிக்குப்பம் மகேஷ், சிறுவம்பர் அகத்தியன் பாலா, கட்டியநல்லூர் மகேஷ், முருகன், சிறுத்தை கார்த்தி, பெரியார் நகர் ராமச்சந்திரன், ரஞ்சித் குமார், வீரத்தமிழன், அகரம் ஆதிசங்கர், விசலூர் அழகேசன், விஜயமாநகரம் அருணாச்சலம், பரூர் கர்ணா, பாரதி, புதூர் தமிழ்மணி, சுரேஷ், அரவிந்த், விடுதலை சபா மணிகண்டன், எருமனூர் வெங்கடேசன், ரஞ்சித் குமார், சிறுவம்பார் முனியன், அறிவழகன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ரயில்வே காவல்துறையினர் மற்றும் விருத்தாச்சலம் காவல்துறையினர் ரயில் மறியலில் ஈடுபட்டவர்களை கைது செய்து தனியார் மணிமண்டபத்தில் தங்க வைத்தனர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வகுப்பு வாரிய சட்டத்தை வகுப்பு வாரிய சட்டத்தை நள்ளிரவில் இயற்றியது ஏனோ? நள்ளிரவில் இயற்றியது ஏனோ? சாவர்கர் வாரிசுகளே, சாவர்கர் வாரிசுகளே, சாவர்கர் வாரிசுகளே, சாவர்கர் வாரிசுகளே, புரட்சியாளர் அம்பேத்கரின் புரட்சியாளர் அம்பேத்கரின் வாரிசுகள் விடுதலை சிறுத்தைகள், வாரிசுகள் விடுதலை சிறுத்தைகள், எழுச்சி தமிழன் தம்பி.
விக்கிரவாண்டி பேரூராட்சியில் மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பேரூராட்சியில் விழுப்புரம் மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட ஜெயலலிதா பேரவை செயலாளருமான அர்ஜுனன் தலைமை தாங்கி விக்கிரவாண்டி கடைவீதியில் உள்ள பொதுமக்களிடம் அதிமுக அரசின் சாதனைகள் குறித்த துண்டு பிரசுரங்களை வழங்கி திண்ணை பிரச்சாரம் செய்தார். விக்கிரவாண்டி நகர செயலாளர் பூர்ணராவ் அனைவரையும் வரவேற்றார். இதில் விக்கிரவாண்டி ஒன்றிய கழக செயலாளர்கள் பன்னீர், முகுந்தன், காணி ஒன்றிய செயலாளர்கள் முத்தமிழ், செல்வன், ராஜா, பொதுக்குழு உறுப்பினர் ரவி உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
அது இருக்குல்லம்மா. ஆமா, ஆ ஓகே.
ஆ, ஆ. அது நல்லா அவரு அவரு சொல்றாரு, நல்லா சொல்றாப்பா. நல்லா சொல்லு சொல்லு, அவர்கிட்ட சொல்லு.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமேடுபேட்டை அடுத்த மேல் சிவிரி கூட்ரோட்டில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி சார்பில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளரும் ஒலக்கூர் ஒன்றிய கவுன்சிலர் ஊரல் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, செந்தமிழ்ச்செல்வன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, பொதுக்குழு உறுப்பினர் சாந்தி ஏழுமலை, மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் நெடி சுப்பிரமணி, ஒன்றிய கவுன்சிலர் விஜயபாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஏழை எளிய மக்கள் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தென்னங்கன்று, புடவை, அசைவ உணவு உள்ளிட்டவற்றை வழங்கினர். இறுதியாக திமுக நிர்வாகி ராஜா நன்றி கூறினார்.
இனமான பேராசிரியரின் புகழ், இனமான பேராசிரியரின் புகழ், முரசொலி மாறனின் புகழ், கழகத் தலைவர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், கழகத் தலைவர் தளபதி மக்கள் முதலில் மாமன்னன் உதயநிதி ஸ்டாலின், மாமன்
கழக தலைவர் வாழ்கவே,
மக்கள் முதல்வர் வாழ்கவே, மக்கள் முதல்வர் வாழ்கவே,
மக்கள் முதல்வர் வாழ்கவே, மக்கள் முதல்வர் வாழ்கவே.
நல
சிங்கப்பெருமாள் கோவிலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றியம் சார்பாக சித்திரை முழு நிலவு மாநாடு சிறப்பு ஒன்றிய பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு அருகே சிங்கப்பெருமாள் கோவிலில் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சித்திரை முழு நிலவு மாநாடு சிறப்பு ஒன்றிய சிறப்பு ஆலோசனை கூட்டம் செயலாளர்கள் சத்யா மற்றும் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மத்திய மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். உடன் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய தலைவர் கண்ணபிரான், காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய அமைப்பு செயலாளர் மணிகண்டன், மாநில செயற்குழு உறுப்பினர் காயரம்பேடு தேவராஜ் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு சித்திரை முழு நிலவு விழாவில் செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் சார்பாக ஐம்பதாயிரத்திற்கும் மேல் குடும்பமாக கலந்து கொண்டு சித்திரை முழு நிலவு மாநாடு சிறப்பிக்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வன்னியர் சங்க ஒன்றிய தலைவர் சீனிவாசன், மாவட்ட துணைத் தலைவர் அன்பழகன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணாமலை, மாவட்ட துணைத் தலைவர் புருஷோத்தமன், மாவட்ட துணைத் தலைவர் திவாகரன், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் சரவணன், மாவட்ட இளைஞர் சங்க துணை செயலாளர் அருண், மாவட்ட வன்னியர் சங்க துணை செயலாளர் தாமோதரன், மாவட்ட இளைஞரணி தலைவர் தனஞ்செழியன், மாவட்ட வன்னியர் சங்க துணை செயலாளர் மோகன்தாஸ், மாவட்ட தலைவர் பார்த்தசாரதி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் இல்லலூர் கருணா, வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் கூட்ரோடு நாகராஜ், பசுமை தாயக மாவட்ட செயலாளர் செந்தில்நாத், மாவட்ட மகளிர் அணி தலைவி மாரியம்மாள், ஒன்றிய துணை செயலாளர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
நம்ம மாநாடுக்கும் நமக்கும் ஐயாவுக்கும் கெட்ட பேர். அந்த நிலைமை இல்லாம ஒரு ஒரு நல்ல ஒரு மாநாடாக ஒரு நம்மளை பார்த்து ஒரு.
இப்போ நம்ம எதை பற்றி கூடியிருக்கோம்னா, பொதுக்குழு கூட்டம் வருகின்ற மே பதினொன்று.
அதற்காக நீங்கள் குடும்ப குடும்பமாக சென்று, வீடு வீடாக சென்று நம்ம கொடுத்த நோட்டீஸை வீடு வீடாக வழங்கி ஐயா சின்னையாவின் சாதனைகளை சொல்லி சித்திரை முழு நிலவில் நாம் சபதம் ஏற்போம். எதற்காக நாம் வாழ வேண்டும், ஆள வேண்டும் என்றால் நாம் வாழ வேண்டும்.
இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையிலே மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலை வன்னியர் திருவிழா, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூட உள்ளனர். அதில் நமது மாவட்டத்திலிருந்து ஐம்பதாயிரம் பேர் கலந்து கொள்ள இருக்கின்றனர். அதுக்கு அதற்காக மாவட்ட கூட்டம், ஒன்றிய கூட்டம், நகர கூட்டம், கிளை கூட்டம் போட்டு